ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி எழுபத்தி இரண்டாவது சிறப்பு பதிவு முப்பெரும் முதன்மை சித்தர்கள் உலக அழிவு குறித்த உண்மைகள் மகான்கள் ஜீவநாடி ஏடுகள் மூலம் எச்சரிக்கை என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயர்ந்த ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து தெளிவாக விளக்கியுள்ளேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இரண்டு மாதங்களுக்கு முன் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்களது சேனலில் நான் பேசிய உலக அழிவு பற்றி அகத்தியர் போகர் ஜீவநாடி கணிப்பு என்ற பதிவு முப்பத்தி ஆறாயிரம் பார்வையாளர்களுக்கும் மேல் பார்க்க பெற்று அமோகமான வரவேற்பை பெற்றது. அதில் மகான் போகர் இந்தியா பாகிஸ்தான் போர் மூலம் அபாயம் இருக்கிறது என்பதை தெரிவித்திருந்தார். அது அவ்வாறே நடக்க கண்டீர்கள். அதே போல் கூடிய விரைவில் சென்னை முதல் செங்கல்பட்டு வரை கடல் கொள்ளப் போகிறது என்று மகான் அகத்தியர் ஜீவநாடியில் ஏற்கனவே கூறியிருந்தது பற்றி பொது ஜீவநாடியில் மக்கள் அதன் ஜீவநாடி வாசகர் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களிடம் கேள்விகள் கேட்க மகான் அகத்தியர் நிச்சயமாக அது நடைபெறும், ஆனால் எப்போது என்பதை தற்சமயம் கூற இயலாது என்று கூறியிருந்தார். ஜீவநாடி என்பது ஜீவனுள்ள நாடி ஆகும். முன்பு மகான் அகத்தியர் தெய்வ திரு ஹனுமதாசன் ஐயா அவர்கள் தன் ஜீவநாடியில் குறித்த முன்னுரையில் கூறியது போல் கிபி இரண்டாயிரம் ஆண்டுகளில் தினத்தந்தி வெள்ளி மலரில் வந்து லட்சக்கணக்கான வாசகர்களின் ஏகோபித்த வரவேற்பையும் பின்னர் நாடி சொல்லும் கதைகள் மூலம் புத்தகமாகவும் வெளிவரும் முன்னர் ஹனுமதாசன் ஐயா அவர்கள் தனது ஜீவநாடி குறித்து கூறிய வாசகங்களை நினைவு கூர்தல் அவசியம்.
எனக்கு ஜனங்களை ஏமாற்றி பயமுறுத்தி பிழைக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரையும் கட்டாயம் நம்ப வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு இது பரம்பரை தொழில் கிடையாது. நம்புகிறவர்கள் நம்பாதவர்களை பற்றி எனக்கோ அகத்தியருக்கோ கவலை இல்லை என்பது ஆகும். அவர் மரணத்துக்கு பின் அந்த நாடி, அதாவது அதே சுவடியை வைத்து என்று பொருள் கொள்ளக்கூடாது. அகத்தியரே தேர்ந்தெடுத்த விவரம் உள்ள நாடி சற்று காலம் திரு கணேசன் ஐயா தஞ்சாவூர் குடிலை சேர்ந்தவருக்கு கூறப்பட்டு வந்தது. அதன் பின் அந்த நாடியில் ஏதும் வரவில்லை. தற்சமயம் திரு ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு அகத்தியர் ஓர் பழைய ஓலைச்சுவடியில் வெளிப்பட்டு தான் பேச இருப்பதாக உத்தரவாதம் தந்து பேசிக்கொண்டு உள்ளார். அவரது தொலைபேசி எண் எட்டு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு மூணு எட்டு நான்கு ஒன்று ஒன்று ஆகும். எந்த ஒரு ஜீவநாடி ஈசனுடைய கருவறைக்கு சென்று வந்து அதிலிருந்து தானே எழுத்துக்களாக ஜீவநாடி வாக்குகள் வருகிறதோ அதே உண்மையான ஜீவநாடி ஆகும். அப்படி பார்த்தால் நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் யட்சிணிகள் தேவதைகளை வசியம் செய்து பெறப்பட்ட ஜீவநாடிகள் இந்த கணக்கில் வராதவை ஆகும். மகான் அகத்தியர் காதில் பேசுவது கிடையாது. உதாரணமாக ஒரு டிரான்ஸ்பார்மர் மூலம் பல்லாயிரக்கணக்கான மின் இணைப்புகள் வருகின்றன. அதே போல் மகான் அகத்தியர், மகான் காகபுஜண்டர் போன்ற சக்தி மிக்க ஒளியுடன் பொருந்திய ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் நொடிப்பொழுதில் சென்று வரக்கூடிய தகுதியுடையவர்கள் சாதாரண மனிதர்களை தேர்ந்தெடுத்து கூறும்போது ஒரு மின்விசிறி சாதனம் அளவு தங்கள் ஞானத்திலிருந்து ஏடுகள் மூலம் எடுத்து கூறுவார்கள். நம்ப இயலாதவர்கள் நாடி சொல்லும் கதைகள் பாகம் ஐந்தில் ஹனுமதாசன் அவர்களால் எழுதப்பெற்ற இந்த உண்மை கதையை கேளுங்கள். நாற்பது அல்லது ஐம்பது வருடங்களுக்கு முன் நிகழ்ந்த உண்மை நிகழ்வு இது. ஒரு முறை கர்நாடகா மாநிலத்தில் ஒரு சிற்றூரை சேர்ந்த கிராம அதிகாரி, கோவில் அதிகாரி மற்றும் சிலர் ஹனுமதாசர் ஐயாவை தேடி வந்தார்கள். அவர்கள் தங்கள் சிற்றூரில் கோவிலில் உள்ள புராதனமான சிலைகள், ஐம்பொன் சிலைகள் தொலைந்து விட்டதாகவும், அத்துடன் நகைகளும் பல காணாமல் போய்விட்டதாகவும், அவை எங்கே என்று தேடியும் கிடைக்கவில்லை என்றும், மேலும் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை, அதாவது முற்காலத்தில் மன்னர்கள் எழுதி வைத்த நிலங்களை பலர் ஆக்கிரமித்து அதை பயன்படுத்தி வருவதாகவும், அவற்றை தங்களால் மீட்க இயலவில்லை என்றும், அதற்கு அகத்தியர் தங்கள் ஊருக்கு வந்து தங்களுக்கு உதவ வேண்டும் என்றும் கெஞ்சி விரும்பி கேட்டுக்கொண்டார்கள். அப்போது அகத்தியர் தனது நாடியில் என்ன கூறினார் என்றால், இந்த நாடி ஓலைச்சுவடியில் உள்ள கடைசி ஓலையை மட்டும் இவர்களிடம் கொடுத்து அனுப்பு, அதை அந்த கோவிலில் உள்ள அம்பாளின் பாதத்தடியில் வைத்துவிட வேண்டும். பிறகு மூன்று நாட்கள் கழித்து மீண்டும் இந்த கடைசி ஓலையை கொண்டு வந்து என்னிடம் திருப்பி தர வேண்டும் என்று உத்தரவிட்டார். அவ்வாறே அவர்கள் பயபக்தியுடன் அந்த ஓலைச்சுவடியை வாங்கி கொண்டு சென்றார்கள். அந்த ஓலைச்சுவடியை அந்த பழம் கோவிலில் உள்ள அம்பாளின் பாதத்தடியில் வைத்து பூஜை செய்தார்கள். அந்த அம்பாளுக்கு அந்த கோவிலில் ஓர் ஐம்பொன் சிலையும் இருந்தது. அத்துடன் ஒரு மரகத லிங்கமும் வெகு நாட்களாக பாதுகாப்பாக இருந்து வந்தது. ஆனால் அதை எப்படியாவது திருட வேண்டும் என்ற எண்ணத்தில் மூன்று திருடர்கள் இரவில் கள்ளத்தனமாக உள்ளே புகுந்திருக்கிறார்கள். அப்போது நிகழ்ந்த அதிசயம் என்னவென்றால், அந்த ஓலைச்சுவடியே சீரும் பாம்பாக மாறியது. சீரும் நாகப்பாம்பாக அது அவர்களை விரட்டி வர அந்த மூவரும் கண்மண் தெரியாமல் இருட்டில் ஓடியிருக்கிறார்கள். அப்படி ஓடியவர்கள் ஒரு பாழும் கிணற்றில், முழுவதும் தண்ணீர் இல்லாத கிணற்றில் விழுந்து மீள முடியாமல் மியோ மியோ என்று கதறிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். இரவு முழுக்க கதறிய அவர்கள் அருகில் பாம்புகள் பல சீற்றத்துடன் ஊர்ந்து கொண்டிருந்தன, தவளைகள் கீறிச்சென்றன. இவ்வாறு பயங்கரமான சூழலில் அவர்கள் இருந்தார்கள். மறுநாள் காலையில் கோவில் கதவை திறக்க வந்த அர்ச்சகர் இவர்களது குய்யோ மியோ என்ற அலறலை கேட்டு என்னவென்று பதறி ஓடி சென்று பார்த்தார். கிணற்றுக்குள் மூவரும் தவித்துக் கொண்டு இருந்தார்கள். அவர்களை பத்திரமாக கரையேற்றி ஊரார் சேர்த்த பின் அவர்கள் நடந்தவைகளை கூறி தங்கள் காலில் ஏதோ தட்டுப்பட்டதாகவும் கூறினார்கள். உடனே மக்கள் அதையும் என்னவென்று எடுத்து பார்க்க அது ஒரு பெட்டியாக இருந்தது. அதற்குள் தொலைந்து போன ஐம்பொன் சிலைகள் மற்றும் நகைகள் அனைத்தும் திரும்ப கிடைத்துவிட்டன. திருட வந்தவர்களை தடுத்ததோடு மட்டுமல்லாமல் பழைய நகைகளையும் தங்களுக்கு திருப்பி கொடுக்கும்படி செய்த மகான் அகத்தியருக்கு அந்த கிராம நிர்வாகத்தினர் ஓடோடி வந்து நன்றி கூறினார்கள். அந்த ஓலையையும் திரும்ப கொடுத்தார்கள். அத்துடன் தங்கள் ஊரில் மகான் அகத்தியருக்கு ஒரு ஐம்பொன் சிலையை தங்கள் கோவிலில் வைத்து வழிபட வேண்டும், அதற்கு அவரின் அனுமதியை வாங்கி தர வேண்டும் என்று ஹனுமதாசரிடம் கேட்க அவரும் அவ்வாறே வாங்கி தந்தார். இவ்வாறு அகத்தியர் மகான் தனது ஓலைச்சுவடியின் இறுதி ஓலையை சீரும் பாம்பாக மாற்றி காட்டியது ஒரு சிறிய விந்தையான விஷயமே ஆகும். அவரால் செய்யக்கூடியவை குறித்து மகான் காகபுஜண்டரே மகான் அகத்தியரால் ஒருவனை குப்பையிலிருந்து கோபுரத்தின் உச்சிக்கு உயர்த்தவும் முடியும், கோபுரத்தின் உச்சியில் இருப்பவனை குப்பைக்கு தள்ளவும் முடியும். ஏன் தான் கட்டிய தற்சமயம் கடலுக்குள் இருக்கும் கோவில்களை அப்படியே நொடிப்பொழுதில் மீண்டும் பூமிக்கு ஏதும் சேதமடையாமல் கொண்டு வரவும் முடியும் என்று கூறிய விவரங்களை கடலுக்குள் நான் கட்டிய கோவில்கள் மகான் அகத்தியர் கூறும் அரிய தகவல்கள் பதிவு இருநூற்றி அறுபத்தி ஒன்று மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்து மகான் கோரக்கரின் சந்திரரேகை இருநூறு கதைக்கு வருவோம். அதில் உலக அழிவு சமீபத்தில் என்பது குறித்து அரிய தகவல்கள் பல உள்ளன. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஊரான நாகப்பட்டினமே சுனாமியில் சின்ன பின்னமான போது மிக அருகிலுள்ள பொய்கநல்லூர் என்ற சிற்றூர் மட்டும் சுனாமியால் பாதிக்கப்படவில்லை. காரணம், அங்கு மகான் கோரக்கரின் ஜீவசமாதி இருந்ததால் தான். மகான் கோரக்கர் சாதாரணமானவர் அல்ல. வடநாட்டில் கிராமத்தில் ஒரு அம்மாள் தனக்கு குழந்தை இல்லை என்று தவித்தபடி இருக்க, அப்போது அங்கு வந்த மச்சமுனி என்ற மாபெரும் முனிவர் அவள் தவிப்பை கண்டு அவளுக்கு சிறிது பூதியை கொடுத்து, இதை பூசிக்கொள்ளம்மா, உனக்கு குழந்தை பிறக்கும் என்று கூறி சென்று விட்டார். அப்பொழுது அந்த பக்கம் வந்த இன்னொரு பெண்மணி, இவர் யார் என்றே தெரியவில்லை, இதை பூசி இதில் ஏதாவது மருந்து மாயம் இருந்தால் என்ன ஆகும், ஆகவே இதை கீழே போட்டுவிடு என்று கூற அதை புகைந்து கொண்டிருந்த தம் அடுப்பில் போட்டு விட்டாள். பிறகு அதை மறந்தும் போனாள். பதினெட்டு ஆண்டுகள் கழித்து மச்சமுனியானவர்கள் அந்த இடத்திற்கு திரும்ப வந்தார்கள். உன் மகனை கூப்பிடு, நான் பார்க்க வேண்டும் என்று கூற அந்த பெண்மணி நடந்தவற்றை கூறினாள். உடனே அவர் கோரக்கா வா என்று கூற அந்த சாம்பலில் இருந்து ஒரு அழகான இளவயது வாலிபன் எழுந்து வந்தான். அவரே korakkar மகான் ஆவார். அத்தகைய மகிமை பொருந்திய korakkar மகான் போகரின் ஆஸ்தான சீடரும் ஆவார். அவரது ஜீவசமாதியே நாகப்பட்டினத்திற்கு அருகிலுள்ள பொய்கை நல்லூரில் அமைந்து உள்ளது. அந்த ஊர் மக்களும் சைவ மரபினை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அந்த கோவில் பூஜை முடித்த பின்னர்தான் உணவருந்தும் பழக்கத்தையும் இரவில் மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு தூய நெறிமுறைகளை கடைபிடித்ததாலேயே அந்த ஊர் மட்டும் சுனாமியிலிருந்து தப்பித்து இருக்கிறது. இப்போது korakkar மகான் எழுதிய சந்திர ரேகை கதைக்கு வருவோம். korakkar மகான் பல அற்புதங்களை செய்தார். எட்டாயிரம் பாடல்களுக்கான தொகுப்பை நூல்களாக எழுதி வைத்திருந்தார். அதில் உலக அழிவு பற்றிய விஷயங்கள் அனைத்தும் கூறப்பட்டிருந்தன. அவ்வாறு அவர் வெளியிடுவதை விரும்பாத அவரது தந்தை ஸ்தானத்தில் உள்ள மச்சமுனி மேலும் ஏராளமான முனிவர்கள் அவரது வீடு தேடி வந்தனர். அவர் எதற்காக வருகிறார்கள் என்பதை அறிந்து கொண்டு அந்த ஓலை சுவடிகள் அனைத்தையும் ஒளித்து வைக்க எண்ணினார். அவர்களை உபசரிக்கும் வண்ணமாக தன் வீட்டில் இருந்த அடை மாவில் சிறிது கஞ்சா மற்றும் மயக்க மருந்துகளை கலந்து கொடுத்துவிட்டு தான் எழுதிய நூலின் சாராம்சம் முழுவதையும் இருநூறு பாடல்களாக எழுதி மகான் காகபுஜண்டர் இருந்த இடத்திற்கு வான சஞ்சாரமாக சென்று அவரது கொண்டையில் செருகிவிட்டு வந்து விட்டார். மகான் காகபுஜண்டர் என்றால் அனைவரும் கதி கலங்கி நடுநடுங்குவார்கள். அத்தகைய வன்மையும் தவ வலிமையும் மிக்கவர் அவர் என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதன் பின்னர் அந்த சந்திரரேகை நூலானது தற்சமயம் வெளிவந்துள்ளது. அது மக்களுக்கு தெரியப்பட வேண்டும் என்பதே கோரக்கரின் ஆசை என்பதால் அதில் என்ன எழுதியுள்ளது என்பதை பற்றி இப்போது நான் கூறுகிறேன். முக்கியமான சில குறிப்புகளை மட்டும் பார்ப்போம். அதாவது கலியுக முடிவானது எப்போது வரும் என்று கூறுகிறார். மிலேச்சர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் நமது நாட்டை ஆட்சி செய்து சென்று சிறிது நாட்களுக்கு பின்னரே கலியுக முடிவின் ஆரம்பமானது துவங்கிவிடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அச்சமயம் அரக்க குணம் கொண்ட மன்னர்கள் பலர் தோன்றுவார்கள். அந்த சமயத்தில் போரானது நடைபெறும். அதன் பிறகு இந்த உலக அழிவும் சத்தியயுக ஆரம்பம், அதாவது நல்லவர்கள் வாழும் சத்தியயுகமானது ஆரம்பிக்கும் சமயமும் ஒன்றாகவே இருக்கும். அந்த சத்தியயுகம் பற்றியும் அவர் குறிப்பெழுதி வைத்திருக்கிறார். சத்தியயுகத்தில் பொன்னு மணியும் கொட்டி கிடக்கும், நவரத்ன குவியல்கள் இருக்கும், சிங்கம் பசு ஒன்றாக நீர் அருந்தும், காமம் என்பது இருக்காது. அங்குள்ள மக்கள் குளிகைகளை உபயோகப்படுத்தி ககன மார்க்கம், அதாவது வான்வெளியில் சென்று வருவார்கள். பறக்கும் தேர்கள் இருக்கும், மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் அனைத்தும் பொன்னாகவே இருக்கும். மக்கள் நேர்மையாக நாணயத்துடன் வாழ்வார்கள் என்று கூறுகிறார். பிரம்மகுமாரிகள் கூறும் முரளி ஞானத்திலும் சிவனே நேரில் வந்து இதையே கூறுகிறார். தம்பதியினர் தங்களுக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்று நினைத்தாலே போதும், மனைவியானவள் கருவுறுவாள். இது குறித்து நாம் ஈசன் என்று வணங்கி வரும் மும்மூர்த்திகளுள் ஒருவரான ருத்ராவதாரி மும்மூர்த்திகளில் மூத்தவர் ஆன ஈசன் வாக்காக சமீபத்திய உத்தரகாண்ட் ஜீவநாடியில் மகான் அகத்தியர் உரைத்ததுபடியும் முரளியில் தற்சமயம் வந்துள்ள அவர்களின் ஏக தலைவர் சதாசிவம் கூறுவதுபடியும் நடப்பதுதான் ஒரே வழியாகும். கடவுள் தந்த மூளையை மனிதனை மனிதனே அழிக்கும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு விரைவில் பயன்படுத்த போகும் மனிதர்களே தங்கள் அழிவை தேடிக் கொள்வர். கடவுள் வழி நடப்பவர்கள் வர இருக்கும் புது யுகமான சத்தியுகத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவர் என்பதே இவ்விருவர் கூறும் சாராம்சமாகும். அதற்கான வழியாக அவர்களின் பக்தர்கள் குழந்தைகள் கோபத்தை நிச்சயமாக விட வேண்டும். தான் என்ற ஆணவத்தை விட வேண்டும். வாயில்லா ஜீவன்களை கொடூரமான முறையில் கொன்று பின் அதன் பிணத்தை புசிப்பதை விட வேண்டும். மிக முக்கியமாக காமத்தை விட வேண்டும். தான் தன் குடும்பம், நகை நட்டு, நிலபுலம், சொத்து, பணம் என்று உலகாதாய பொருட்களில் பற்று வைக்காமல் இறைவன் மேல் மட்டும் பற்று வைக்க வேண்டும் என்பதாகும். இப்படி வாழ்பவர்களுக்கு கலியுக அழிவிலும் உண்ண ஒரு துண்டு ரொட்டியாவது கிடைக்கும். உயிரும் வெண்ணெயிலிருந்து முடி உருவப்படுவது போல் கஷ்டப்படாது வெளியேறும் என்று கூறுகின்றனர் ஒளிப்புள்ளியாகிய இறைவன் சதாசிவமும் அவர் வழி நடக்கும் எம்பிரான் சிவபெருமானும். சிவபெருமான் சதாசிவத்தின் மிகச்சிறந்த தலையாய பக்தர் என்பதாலேயே எப்போதும் லிங்கத்தின் முன் அமர்ந்து தியானத்தில் இருப்பதாக படங்கள் வரையப்படுகின்றன. அடுத்து தற்சமயம் பெரம்பலூர் மாவட்டம் பிரம்மரிஷி மலையில் ராஜகுமார் சித்தர் என்ற பெயருடன் வாழ்ந்து சமீபத்தில் மறைந்த மகான் காகபுஜண்டர் தன் சிஷ்யரான தலையாட்டி சித்தர் மூலம் ஞானம் வழங்கிய முன்பு திரைப்படங்களில் கரகாட்டக்காரன் போன்ற பல படங்களில் உதவி டைரக்டராக பணியாற்றிய பின் முழுநேர ஆன்மீக தொண்டாற்றிய சமீபத்தில் மறைந்த அன்னை சித்தர் கூறுவதை கேட்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். இந்த விவரமானது காகபுஜண்டர் காவியம் முப்பத்தி மூன்றில் மகான் காகபுஜண்டர் நூலிலும் கூறப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிட்டபடி இரண்டாயிரத்து பத்துக்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் உலக அழிவு நிகழும் என்று ராஜகுமார் சித்தர் கூறினார். அதிலுள்ளபடி சுமார் மூன்றரை கிலோமீட்டர் வரை உயரமுள்ள சுனாமி அலைகளால் தரைப்பகுதிகள் பெரும்பாலானவை கடலுக்குள் சென்று விடும். நிலப்பகுதியில் வாழ்பவர்களுக்கு இயற்கை எரிவாயு, அதாவது கடற்கரையை ஒட்டியுள்ள பெட்ரோலிய கிணறுகளில் உள்ள பெட்ரோலியம் முழுவதும் கடலுடன் கலந்து விடுவதால் உப்பு கூட கிடைக்காது. கடல் நீர் பயனற்று விடும். ஒரு கிலோ உப்பு ஒரு கிலோ பவுனுக்கு ஈடாக விற்கப்படும். யானையின் துதிக்கையிலிருந்து கொடகொட என்று நீர் கொட்டுவது போல் பதினாறு ஆண்டுகள் விடாது மழை பெய்யும். மின்சாரம் இருக்காது, சாப்பிட ஏதும் கிடைக்காது என்கிறார். அந்த சமயத்தில் உண்மையான இறை பக்தர்களுக்கு மட்டும் ரொட்டியாவது உணவாக கிடைக்கும் என்றால் அது எத்தகைய மகத்தான விஷயம்.
தற்சமயமே பாலஸ்தீன மக்கள் சாப்பிட ஏதுமில்லாமல் புல்லை சாப்பிடுவதாக பத்திரிகைகளில் வெளிவந்ததை பலரும் படித்து இருப்பீர்கள். ஆக எவ்வாறு போகர் கூறியது போல் போர் வந்ததோ அதே போல் மகான் கோரக்கர், மகான் அகத்தியர், மகான் காகபுஜண்டர் கூறியவை போல் உலக அழிவும் சமீபத்தில் உள்ளது. தக்க முன்னேற்பாடுகள் செய்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஒரே வழி இறைவனின் வழி நடப்பதே. கூறுவது எங்கள் கடமை, ஏற்பதும் ஏற்காததும் அவரவர் கர்ம வினைகளின் படியே விதிகளின் படியே நடக்கும். அதுவே உண்மை. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.